ஹலோ காய்ஸ், நாம் இன்றைக்கி பார்க்க இருக்க திரைப்படம் வந்து கல்கி. கல்கி படம் வந்து நிறைய பேர் வந்து நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த வீடியோ நீங்கள் வந்து முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா கல்கி படம் பார்த்ததுக்கான எஃபெக்டை நிச்சயம் உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. வாங்க இப்போ நம்ம படத்துக்குள்ளே போகலாம். கல்கி படம் கல்கி two eight nine eight A D அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில் ஆரம்பித்து பாண்டவர் இனத்தோட கடைசி இனமான வந்து கிருஷ்ணர் வந்து அழிகிறார். கிருஷ்ணர் அழியும் போது என்ன சொல்கிறாருன்னா, அஸ்வத்தமன்ட்ட வந்து சொல்கிறார், நீ ஒரு நாளைக்கு அழிவ, நானும் ஒரு நாளைக்கு அழிவேன், ஆனால் என்ன நீ அழிச்சிட்ட, ஆனால் நான் வந்து திரும்ப வந்து பிறக்க போகிறேன் அப்படின்னா வந்து கலியுகம் எப்போ வந்து முடியக்கூடிய நேரம் ஆரம்பிக்குதோ அப்போ வந்து நான் வந்து பிறப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வத்தமன்ட்ட வந்து சொல்லிட்டு இறக்குறார் வந்து கிருஷ்ணர். கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறாயிரம் வருஷம் கழிச்சு திரும்ப வந்து கதை ஆரம்பிக்குது. திரும்ப வந்து ஆறாயிரம் வருஷம் கழிச்சு எப்படி இருக்குது அப்படின்னா ஒரு மாடர்ன் உலகம். அந்த மாடர்ன் உலகத்தில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா வந்து ரெண்டு உலகம் இருக்குது. அதில் வந்து காம்ப்ளெக்ஸ் அப்படிங்கிறதும் சம்பாலா அப்படிங்கிற ஒரு இனமும் ரெண்டு இனமும் இருக்குது. காம்ப்ளெக்ஸ்குள்ளே போகணும் அப்படின்னா வந்து ஹெல்த்தியாக இருக்கக்கூடியவங்க மட்டும்தான் வந்து காம்ப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ்குள்ளே போக முடியும். ஹெல்த்தியாக இல்லை அப்படின்னா வந்து காம்ப்ளெக்ஸ்குள்ளே போக முடியாது. அந்த சம்பாலா அப்படிங்கிற இனத்தில் உள்ளவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ரொம்ப கஷ்டப்படக்கூடியவங்க மட்டும்தான் அந்த சம்பாலாவில் இருப்பாங்க. அதில் நம்ம வந்து பசுபதியும் இருப்பாங்க, மரியம்மா அப்படிங்கிற கேரக்டரில் வந்து சோபனாவும் இருப்பாங்க. இப்படி போய்கிட்டு இருக்கும்போது என்ன அப்படின்னா வந்து சுப்ரீம் எஸ்தீன் வந்து எஸ்தான் வந்து காம்ப்ளெக்ஸில் வந்து ஹீரோ அவர் தான் வந்து அந்த சுப்ரீம் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா வந்து எல்லாத்துக்கும் ஒட்டுமொத்த வில்லன் யார் அப்படின்னா அந்த கதைக்கே வந்து கமல் தான் வந்து வில்லன். கமலுக்காக அந்த சீரத்தை எடுக்கிறதுக்காக காம்ப்ளெக்ஸில் வந்து நிறைய பெண்மணிகள் வந்து நூற்றுக்கணக்கான பேர் வந்து மாசமாக இருப்பாங்க. அதில் வந்து என்ன அப்படின்னா வந்து நூற்றி ஐம்பது நாள் யார் வந்து அந்த கருவை தாங்கியிருக்காங்களோ அந்த அவங்களோட வயிற்றிலிருந்து வரக்கூடியது தான் வந்து கடவுள். அந்த கடவுளுக்கு நிகரான அந்த மருந்து இருக்கும். அந்த கல்கி யார் அப்படின்னா வந்து ஹீரோயின் வயிற்றுல தான் வந்து அந்த கிருஷ்ணர் வந்து ஹீரோயின் வயிற்றுக்குள்ளே தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த பெண் தான் வந்து ஹீரோயின். இப்படி போய்கிட்டு இருக்கும்போது கதை எங்கே போகும் அப்படின்னா வந்து ஆறாயிரம் வருஷமாக வந்து குருசேத்திரம் போய் போன அஸ்வத்தமன் வந்து ஒரு கட்டத்தில் வந்து அந்த பெண்ணை வந்து கூட இருக்கிற ஃப்ரெண்டு வந்து எப்படியாச்சும் வந்து உன்னை நான் காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் அப்படின்னா வந்து அவங்க வந்து சம்பாலா இனத்தை சேர்ந்தவங்க தான் வந்து அந்த காம்ப்ளெக்ஸில் வந்து வேவு பார்க்கறதுக்காக ஒரு பொண்ணு வந்திருப்பாங்க. அந்த பொண்ணு என்ன என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து இவ ஹீரோயினை எப்படியாச்சும் தப்பிக்க வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தப்பிக்க வைப்பாங்க. அங்கே ஒரு பக்கம் என்ன அப்படின்னா வந்து பிரபாஸ் வந்து காமெடி பண்ணிக்கிட்டு இருப்பார்.
கவுஸ் ஓனரை வந்து காமெடி கேரக்டர் ஒரு கேரக்டர் இருக்கும். அந்த கேரக்டரோட ஒரு பத்து நிமிஷம் காமெடி, ஒரு பொறுப்பில்லாத ஒரு நகைச்சுவையான ஒரு ஹீரோ தான். என்ன அப்படின்னா வந்து ஒரு டெக்னாலஜி வந்து ரொம்ப அட்வான்ஸாக பயன்படுத்தி ஒரு ஒரு படத்தில் ஒவ்வொரு செகண்டும் வந்து நம்மளை வந்து வியக்கத்தக்க, அதாவது ஒரு ஆறாயிரம் வருஷம் கழித்து நம்ம இந்த உலகத்தை பார்க்க மாட்டோம், பார்க்காத கண்ணுக்கு தெரியாத ஒரு சில நிறைய விஷயங்களை வந்து இந்த படத்தில் வந்து ஒவ்வொரு விஷயமா வந்து அழகழகாக காட்டியிருப்பாங்க. படத்துக்கு செலவு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஆயிரம் கோடி ரூபாய் வந்து செலவு பண்ணி இந்த படத்தை எடுத்திருக்காங்க. ஆயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணி எடுத்தாங்க அப்படின்னா வந்து சும்மா கிடையாது. கிருஷ்ணர் வந்து கடைசி வந்து சாகும்போது என்ன அப்படின்னா வந்து அஸ்வத்தமன்ட்ட வந்து சொன்னது வந்து அஸ்வத்தமனுக்கு ஞாபகம் வரும். ஒரு நான் வந்து கிட்டத்தட்ட வந்து யாரை பார்த்தோன்னா ஞாபகம் வரும் அப்படின்னா வந்து அந்த ஹீரோயினும் அந்த ஹீரோயின் ஃப்ரெண்டும் வந்து தப்பிச்சு அஸ்வத்தமன் வந்து தியானத்தில் இருக்கும்போது அங்கே வந்து வந்துடுவாங்க. அந்த பெண்ணை பார்க்கும்போதே வந்து நெத்தியில் வந்து லைட் எரியும். லைட் எரிஞ்சோடனே திரும்ப வந்து அந்த கிருஷ்ணர் சொன்னது ஞாபகம் வரும். ஆஹா, கடவுள் வந்து அந்த பூமிக்கு வந்துட்டார் அப்படிங்கிறது ஞாபகம் வரும். அப்படி ஞாபகம் வந்தோடனே என்ன ஆகும் அப்படின்னா வந்து எப்படியாச்சும் வந்து இந்த பெண்மணியை வந்து எப்படியாவது காப்பாற்றி அந்த வயிற்றுல இருக்க குழந்தைய எடுக்கிறதுக்கு நம்ம உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வத்தமன் நினைப்பார். அஸ்வத்தமனுக்கு சாவு அப்படிங்கிறதே வந்து கிடையவே கிடையாது. இங்கே ஒரு பக்கம் வந்து என்ன அப்படின்னா வந்து அந்த காம்ப்ளெக்ஸில் அந்த பெண்மணி எப்படி தப்பிச்சு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன் அப்படின்னா வந்து கமல் வந்து அந்த சீரத்தை எடுத்து சாப்பிட்டார் அப்படின்னா ஆறாயிரம் வருஷமாக வந்து அந்த வரக்கூடாத அந்த இளமை வந்து அந்த மருந்தில், அந்த சீரம்ங்கிற மருந்தில் தான் இருக்கும். அதுக்காக தான் வந்து அந்த எப்படியாவது அந்த சீரத்தை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சொல்லுவார். இப்போ இந்த பக்கம் ஒரு பக்கம் என்னென்னா வந்து ஆறாயிரம் யூனிட் வந்து அஞ்சாயிரம் யூனிட் வந்து கமல் சுப்ரீம் எஸ்என் வந்து அறிவிப்பார். ஏன் அப்படின்னா அந்த பெண்மணியை யார் கூப்பிட்டு வராங்களோ அவங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு கதாநாயகன் வந்து எப்படியாச்சும் அந்த பெண்ணை, கதாநாயகியை எப்படியாச்சும் அந்த காம்ப்ளெக்ஸில் உள்ளே விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னெல்லாமோ வந்து பண்ணி பார்ப்பார். ஆனால் வந்து கடைசி வந்து என்னென்னா நம்ம அஸ்வத்தமனுக்கும் கதாநாயகனுக்கும் வந்து சண்டை நடக்கும். சண்டை நடக்கிறதுல அஸ்வத்தமனால் வந்து ஹீரோ வந்து சமாளிக்க முடியாத ஒரு கண்டிஷன் கூட போவார். ஆனால் வந்து அஸ்வத்தமன் வந்து பயங்கர ஒரு தைரியசாலியாக வீரசாலியாக இருப்பார். அதான் அமிதாப் பச்சன். அந்த மாதிரி ஒரு கேரக்டரில் வந்து சண்டை நடந்துக்கிட்டு இருக்கும்போது என்ன அப்படின்னா வந்து இங்கே ஒரு பக்கம் வந்து ஹீரோ வந்து நிறையா காமெடி பண்ணிகிட்டே இருப்பார். நம்ம இவ்வளோ சீரியஸாக நம்ம படம் பார்த்தாலும் ஹீரோவோட சீன் வரும்போதெல்லாம் வந்து நகைச்சுவையாக தான் இருக்கும். ஏன்னா வந்து அதோட ஒவ்வொரு டெக்னாலஜியும் வந்து ரொம்ப அட்வான்ஸாக வித்தியாசமாக வந்து பேசக்கூடிய ஒரு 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 செயலும் அவங்க யூஸ் பண்ணுற வண்டி எல்லாமே வந்து ரொம்ப நமக்கு வந்து ஒரு வியக்கத்தக்க ஒரு உலகம். அதாவது ஆறாயிரம் வருஷம் கழித்து நம்ம வந்து அந்த உலகத்தில் நம்ம இருந்தோம் அப்படின்னா வந்து எப்படி இருப்போமோ அந்த மாதிரி வந்து நம்மளை வந்து அந்த கதைக்குள்ளே நம்மளை வந்து கூட்டு போயிடுவாங்க.
இங்கே சோபனாவும் அந்த பசுபதியும் வந்து என்ன நினைப்பாங்க அப்படின்னா வந்து நமக்கு வந்து ஒரு அம்மன் நம்ம உலகத்தை காப்பாற்றுறதுக்காக வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மன் காத்துக்கிட்டு இருக்கா, அம்மனுக்காக வந்து காத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த அம்மன் தான் வந்து யார் அப்படின்னா வந்து கதாநாயகி. எப்படியாச்சும் வந்து இந்த உலகத்தை வந்து ஒரு சுபிட்சமடைய வைக்க முடியும். ஏன்னா வந்து அங்கே அந்த சம்பாலாவில் வந்து இருக்கக்கூடிய ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறாயிரம் வருஷமாக வந்து மழையே பொழிஞ்சிருக்காது. இவ வந்து சோபனா இந்த இவங்களை பார்த்த உடனே வந்து கண்டுபிடிச்சிருவாங்க, இது வந்து ஒரு கடவுள் தான் வந்து கடவுள் நம்ம பூமிக்கு நம்ம பூமியை காப்பாற்றுறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் வந்து கதாநாயகிக்கு வந்து ரொம்ப ஒரு வியக்கத்தக்க ஒரு செயலாக என்ன நடக்குது அப்படின்னே வந்து கதாநாயகிக்கு வந்து புரியாது. ஒரு பக்கம் வந்து பசுபதி, பசுபதியோட டீம் வந்து சம்பாலாவோட டீம் வந்து யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னா வந்து அஞ்சு, அதுக்கப்புறம் வந்து கைரா அப்படிங்கிற ரெண்டு பொண்ணும் வந்து கதாநாயகிட்ட வந்து என்ன பேர் உனக்குன்னு கேட்பாங்க. பேரே எனக்கு கிடையாது, கையில் பச்சை குத்திருப்பாங்க அவ்வளோதான் வந்து அப்படின்னு சொன்னோடனே உனக்கு வந்து நான் வந்து சுமதின்னு பேர் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சுமதிங்கிற பேர் இருக்கும். திரும்ப வந்து என்னென்னா அந்த வயிற்றுலேருந்து ஒரு பெண்மணிக்கு எடுப்பாங்க. எடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த பெண்மணி வந்து இறந்துருவாங்க. இறந்த உடனே அந்த இப்போ எழுபத்தோரு நாள் தான் இருப்பாங்க. எழுபத்தி ஓரு நாள் தான் அந்த வயிற்றுல வந்து கருவை தாங்கியிருப்பாங்க. எழுபத்தி ஒரு நாளில் வந்து சீரத்தை வந்து தப்பாக எடுத்துகிட்டு போய் கமல்கிட்ட போய் கொடுத்து எதுக்காக அந்த சீரம் அப்படிங்கிறத வந்து அங்கே காம்ப்ளெக்ஸில் உள்ளவங்களுக்கு அப்படியே ஒரு குழப்பமாக இருக்கும். எதுக்காக வந்து அவரை எடுக்க சொல்கிறார் அப்படிங்கிறதுக்காக செக் பண்ணுறதுக்காக தப்பான ஒரு மருந்தை கொடுத்த உடனே அதை வந்து கமல் வந்து நெஞ்சில் வைப்பார். நெஞ்சில் வச்சோடனே பாதி தூரம் போயிட்டு கீழே வந்து விழுந்துருவார். இது மாதிரி போய்கிட்டு இருக்கும்போது அந்த மெயினான கதையே வந்து என்ன அப்படின்னா வந்து குருசேத்திரம், அதாவது ஒரு ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சண்டை நடந்தது. அதாவது கிருஷ்ணருக்கும் அஸ்வத்தமனுக்கும் சண்டை நடந்து அந்த சண்டைக்கு அப்புறம் வந்து அஸ்வத்தமன் இன்னைக்கு வரைக்கும் அழிவு அழிவே இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்க மாதிரியும், திரும்ப வந்து கிருஷ்ணர் பிறக்கிறதுக்காக என்னெல்லாம் வந்து செய்யணும் அப்படிங்கிறத நிறைவேற்றணும், அவரோட ஆசையை நிறைவேற்றுறதுக்காக உயிரோடு இருந்திருப்பார். அது எல்லாமே திரும்ப வந்து ஞாபகம் வரும். அதோட வந்து என்னென்னா கடவுள் பயன்படுத்திய, கிருஷ்ணர் பயன்படுத்திய வில் வந்து அங்கே வந்து அந்த இடத்துல கிடைக்கும். அந்த வில் வந்து எங்கே கிடைக்கும் அப்படின்னா வந்து காம்ப்ளெக்ஸில் கிடைக்கும். அந்த காம்ப்ளெக்ஸில் கிடைச்ச உடனே அந்த வில்லை வச்சுக்கிட்டு இது வந்து கடவுளோட வில் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து பத்திரப்படுத்தி வைக்க சொல்லுவாங்க. இப்படி கதை போய்கிட்டு இருக்கும்போது அந்த கதாநாயகிக்கு மட்டும் ஒன்றுமே புரியாது. கதாநாயகனுக்கு ஏதாச்சும் புரியுமான்னு பார்த்தா கதாநாயகனுக்கும் வந்து நடக்கிற விஷயங்கள் எதுவுமே புரியாது. ஆனால் கதாநாயகன் வந்து ஒரு தைரியசாலி, ஒரு வித்தியாசமான ஒரு கேரக்டராக தான் கதாநாயகன் வந்து படைச்சிருக்காங்க. இப்படி கதை ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா வந்து இந்த பக்கம் ஒரு பக்கம் வந்து கமல் வந்து நான் வந்து கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெண்மணியை கண்டுபிடிக்கிறதுக்காக கமல் வந்து எந்திரிச்சு நான் இனி பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இங்கிட்டு ஒரு கதையை நகர்வு நகரும். கஷ்டப்பட்டு போராடி திரும்ப வந்து என்ன ஆகும் அப்படின்னா வந்து அந்த சம்பாலா அப்படிங்கிற இடத்துக்கு போகணும் அப்படின்னா வந்து ஒரு மலை இருக்கும். அந்த மலைக்கு உள்ளே ஊடி வண்டியை ஓட்டிகிட்டு போவாங்க. ஏன்னா வந்து சம்பாலா எங்கே இருக்குது, காம்ப்ளெக்ஸ் எங்கே எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வந்து கண்ணால் பார்க்க முடியாது. அப்படி ஒரு உலகம், நம்ம கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. இப்படிலாம் வந்து ஒரு உலகம் இருக்குது. அதுவும் காசி நகரம் மட்டும்தான் இந்த உலகத்தில் இருக்குது அப்படின்னா நம்மளால் வந்து என்ன சொல்கிறது, ஒரு புல்லரிக்கக்கூடிய ஒரு சம்பவமாக தான் இருக்கும். நம்மளாம் அழிஞ்சு போயிட்டோம் அழிஞ்சு போயிட்டோம். காசி மட்டும்தான் இந்த உலகத்தில் இருக்குது. இந்த காசிலே ரெண்டு பிரிவாக இருக்குது. ஒன்று சம்பாலா, ரெண்டு காம்ப்ளெக்ஸ். இந்த காம்ப்ளெக்ஸில் வந்து யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னா வந்து ஹெல்த்தியாக இருக்கவங்க, பெண்மணிகள் தான் அதிகமாக இருப்பாங்க. அந்த அவங்க வயிற்றுல கருவை உண்டாக்கி, செயற்கையாக உண்டாக்கி அந்த கருவில் இருக்கிற மருந்தை மருந்தை நூற்றம்பது நாள் எந்த குழந்தை இருக்கோ அந்த குழந்தையில உள்ள மருந்தை வந்து அதை சாப்பிட்டா அப்படின்னா வந்து ரொம்ப இளமையாகிறதுக்காக கமல் வந்து இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருப்பார். ஒரு வித்தியாசமான ஒரு உலகம். நம்ம பார்க்கக்கூடியது எல்லாமே வந்து வியக்கத்தக்க ஒரு கதையாக தான் இந்த கல்கி படம் வந்து இருக்கும். ஆனால் நிறைய பேர் வந்து இந்த படத்தை வந்து நிறைய பேர் பார்க்கல. ஏன்னா ஆயிரம் கோடி ரூபா பட்ஜெட்டு, கலெக்ஷன் வந்ததே ஆயிரம் கோடி ரூபா தான், போட்ட காசு தான் வந்திருக்கு. மக்கள் நிறையா பேர் பார்க்காதனால இந்த படத்தை வந்து பார்க்குறதுக்கு தூண்டுது வகையில் வந்து நான் வந்து இந்த கதையை நான் பேசியிருக்கேன். அதை பொறுமையாக வந்து படம் ஆரம்பிக்கும் போது நம்ம பொறுமையாக அந்த பத்து நிமிஷம் காட்சி தான் வந்து கதை. கிருஷ்ணர்னா யார், அதுக்கப்புறம் வந்து அஸ்வத்தமன்னா யார், இவங்கெல்லாம் வந்து கதையெல்லாம் புரிஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு கதைக்குள்ளேயே வந்து போக முடியும். சும்மா உட்காந்தீங்க அப்படின்னா வந்து ஒன்றுமே புரியாது. ஏன்னா வந்து அவ்வளோ டெக்னாலஜியை பயன்படுத்தி நிறையா விஷயங்களை வந்து உள்ளே புகுத்துனதுனால மக்களுக்கு வந்து புரியாத மாதிரி தான் இருக்கும். எந்த காலகட்டம் நடக்குது அப்படிங்கிறதே புரியாமல் இருக்கும். ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு நடக்கக்கூடிய கதை தான் வந்து இந்த கல்கி படம் வந்து. இந்த படம், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் வேறு ஏதாவது படம் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா உங்கள் பக்கத்து வீட்டு அண்ணா சொல்கிற மாதிரி, உங்கள் பக்கத்து வீட்டு தம்பி சொல்கிற மாதிரி நினச்சிக்கோங்க. அந்த மாதிரி தான் வந்து நான் வந்து கதை சொல்லியிருப்பேன். வந்து ரொம்ப டீப்பாகவும் சொல்லியிருக்க மாட்டேன். ஏன்னா நான் சொல்கிற கதை வந்து உங்களுக்கு படம் பார்க்கணுங்கிற ஆர்வத்தை தூண்டுறதுக்காக மட்டும்தான் நான் கதை சொல்லியிருப்பேன். நன்றி.